வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் புகைப்படத்திற்காக பூத்த ஒரு கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். தாவணி போட்ட மானே, தாவணி போட்ட மானே, தாவி ஓடுவது எங்கே? தாவணி போட்ட மானே, தாவி ஓடுவது எங்கே? என் கவிதை கேட்கவா துள்ளி வருகிறாய்? என் கவிதை கேட்கவா துள்ளி வருகிறாய்? கவிதைக்கு கைகால் முளைத்து நூலாடையில் மேலாடை உடுத்தி தாவி வருவது போல் இருக்கிறதே நீ ஓடி வருவது. கவிதைக்கு கைகால் முளைத்து நூலாடையில் மேலாடை உடுத்தி தாவி வருவது போல் இருக்கிறதே நீ ஓடி வருவது. பட்டு மேனியில் பச்சை தாவணி பார்க்கவே பரவசமாக இருக்கிறதே. பட்டு மேனியில் பச்சை தாவணி பார்க்கவே பரவசமாக இருக்கிறதே. பச்சை கிளியே என் இச்சை நாயகியே, பச்சை கிளியே என் இச்சை நாயகியே, இமயம் தொட்டவனும் உன்னை கண்டால் இமை மூடமாட்டான். இளங்கிளியே இதயம் தொட்டவளே, இமயம் தொட்டவனும் உன்னை கண்டால் இமை மூடமாட்டான். இளங்கிளியே இதயம் தொட்டவளே. காற்றில் ஆடும் உன் கூந்தலும், காற்றில் ஆடும் உன் கூந்தலும், காதில் ஆடும் காதணியும் என் மனதில் ஆடுதே. உன் புன்னகையில் கவிதைகள் பூக்குதே. என் மனதில் ஆடுதே, உன் புன்னகையில் கவிதைகள் பூக்குதே. பூமிக்கு வந்த தாரகையே, பூமிக்கு வந்த தாரகையே, என் உள்ளம் கொள்ளை கொண்ட காரிகையே. பூமிக்கு வந்த தாரகையே, என் உள்ளம் கொள்ளை கொண்ட காரிகையே. பறக்கும் பாவையே சிரிக்கும் தேவதையே, பறக்கும் பாவையே சிரிக்கும் தேவதையே, உன் அழகுக்கு யாரும் இல்லை இணை. நீ இன்றி எனக்கு கவிதைகள் இல்லை, கனவுகள் இல்லை. உன் அழகுக்கு யாரும் இல்லை இணை. நீ இன்றி எனக்கு கவிதைகள் இல்லை, கனவுகள் இல்லை. நன்றி.